இறை இயேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று மே மாதம் 17ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். ஒரு விதைக்குள்ளே ஒரு விருட்சம் ஒளிஞ்சிருக்குன்னு சொல்லுவார்கள். ஒவ்வொரு விதையிலும் ஒரு மரம் உள்ள இருக்குது. அது அந்த விதை என்கின்ற நிலையை, இந்த ஓட்டை உடைத்து கொண்டு வந்தால் விருட்சமாக முடியும். என்னால் முடியாது என்று சொன்னால் அது அப்படி அழிந்து போக வேண்டியதுதான். மனுஷனுக்குள்ளே இயற்கை அனைத்திற்கும் சரிதான். நம்ம முன்பு ஒரு சவால் இருக்குது, அதை கடந்து போனால் நம்ம ஜெயிக்க முடியும். இல்லைன்னா வாழ்க்கை போச்சு. இன்றைக்கு தூய பவுல் மிக பெரும் சவாலை சந்திக்கிறார். முதல் வாசகம் வாசிச்சு பார்க்கணும் நாம. அந்த காலத்தில் 2 அந்தியோக்கியா நகரங்கள் இருந்தது. ஒன்று சிரியா அந்தியோக்கியா, இன்னொன்று பிசிதியா அந்தியோக்கியா. இந்த நிகழ்ச்சி பிசிதியாவில் நடக்குது. இந்த நிகழ்ச்சி நடக்குது பிசிதியா, இக்கோனியா அந்த பகுதியில் பவுல் பணி செய்கிறார். அங்கே இருக்கும் யூதர்களால் பவுலுக்கு பெரிய பிரச்சனை. ஏனென்றால் பவுலுடைய போதனையால் மக்கள் எல்லாம் வந்து சேர்றாங்க திருச்சபையில். மிக சிறப்பாக புறவின மக்கள் ஆண்டவரை ஏற்றுக்கிட்டு வந்து வந்து குவிகிறாங்க. அது பிறரு கண்ணை உறுத்துது. பாருங்க பார்ப்போம். அவர்கள் பொறாமையால் நிறைந்து, அது எப்படி இவன் மட்டும் இவ்வளோ ஒரு சிறப்பாக போதிக்கிறான், பவுல் மட்டும் எப்படி இப்படி போதிக்கிறான் என்று ஓப்பனாக சொன்னா வயிறு சொல்லுவாங்க இல்லையா, வயிற்றுச்சல் அந்த மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். அவர்கள் பொறாமையால் நிறைந்து என்ன பண்ணாங்க, அவரை எதிர்த்தும் பழித்தும் உரைத்தார்கள். ஆனா பாருங்க, இந்த எதிர்ப்பையும் இந்த துன்பத்தையும் இந்த பழித்துரைத்தலையும் பவுலும் பர்னபாவும் ஒரு பொருட்டாவே கருதலை. பாருங்க, கால் தூசியை தட்டி விட்டுட்டு போயிட்டே இருக்கிறாங்க. யூதர்களே சொல்லிட்டு பாருங்க, யூதர்களே, கடவுளுடைய செய்தி உங்களுக்கு தான் கொடுக்கப்பட்டதா இருந்துச்சு. நீங்க என்ன பண்ணீங்க, அதை கொட்டி கவுத்துட்டீங்க. இப்பொழுது ஆண்டவருக்கான மீட்பு செய்தி பிற இன மக்கள்கிட்ட போகுது, நாங்கள் அங்கே போய் போதிக்கிறோம் என்று அவனுடைய செய்தியை புறவின மக்களுக்கு அறிவிக்க புற இனத்து இறைவாக்கினராக என்ன பண்றார் பவுல் புறப்பட்டு செல்கிறார். ஒரு தடை வரும்பொழுது அங்கேயே உக்காந்துடல, அடிச்சு துவைச்சா துணி வெள்ளையாகும். தங்கம் கட்டியா இருந்தா அது அழகு தராது. அது மூலம் தட்டி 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 அது அழகு பெறும். எந்த ஒரு பொருளும் மின்ன வேண்டும் என்றால் அதுக்கு என்ன பண்ணும்? அதுக்கான அடியை வாங்கணும். ஒன்றும் கிடையாது. அப்ரஹாம் லிங்கன் சாதாரண செருப்பு தைக்கிறவருடைய மகன். அவர் படிப்படியாக வளர்ந்து அமெரிக்க ஜனாதிபதியாக உயர்ந்தார். அது அவங்களுக்கு பொறுக்கல. ஏதோ மீட்டிங் நடக்குதான். அப்ப என்ன பண்றாங்க, ஒருத்தர் வந்து அப்ரஹாம் லிங்கனை கேலி பேசுறாரு. எப்படி, லிங்கன் என்னுடைய செருப்பு ரொம்ப டேமேஜாக இருக்குது, அது கொஞ்சம் சொல்றாரு. அப்புறம் தான் நீ செருப்பு தைக்கிற பையங்கிற குத்தி காட்டுறாரு. அதற்கு லிங்கன் சொன்னாராம், ஒன்றும் பயப்படாதீங்க my dear friend, ஏன்னா பிரச்சனை சொன்ன நான் தச்சு தரேன், கொண்டாங்கன்னு கேட்டாராம். அது ஏனென்றால் நான் எதையும் மறக்கலையா, என்ன நீங்க அவமானமா பாக்குறீங்க, அந்த அவமானம் என்னென்ன பண்ணுது, இன்னைக்கு அமெரிக்காவுக்கு மேல வந்து உட்கார வச்சுக்குது என்ன பிரசிடென்டாக. அப்போ தனக்கு வர எதிர்ப்பை கண்டு துவண்டு விழாமல் அந்த தடை கற்களை படிக்கற்களாக மாற்றி இந்த உலகத்துல முன்னிருக்க ஆயிரம் ஆயிரம் பேர். இன்னொன்று சொல்றேன் பாருங்க, தாமஸ் ஆல்வா எடிசன் மாபெரும் விஞ்ஞானி. அவர் என்ன பண்ணாராம், மின்சார விளக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணாராம், ஒரு 1000 முறை என்ன பண்றாரு, டெஸ்ட் பண்ணாராம். டெஸ்ட் பண்ணா லைட் எரியல எரியல. அது ரொம்ப நாள் அதுக்கப்புறம் தான் லைட் கண்டுபிடிச்சார் அவர். இதே ஒரு கேள்வி பேசுறார், எடிசன் அவர்களே, நீங்கள் 1000 முறை நீங்க என்ன பண்றீங்க, நீங்க தோத்து போய் தான் கண்டுபிடிச்சிங்க லைட்டை நீங்க என்று சொன்னாராம். அதுக்கு தாமஸ் எடிசன் சொன்னாராம், நான் 1000 முறை தோத்து போகல, நான் 1000 கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சிருக்கிறேன். எப்படி தெரியுமா, இதை செய்தால் விளக்கு எரியாது என்று கண்டுபிடிச்சிருக்கிறேன் நான் என்று சொன்னார். சகோதரர்களே, பழிப்புரை வரும். ஏன் நற்செய்தி பாருங்களேன், இன்னைக்கு ஏசப்பா உள்ளேதான் தந்தையானவர் உரைகிறார் என்பதை மறக்கிறாங்க பாருங்க. என்ன சொல்ற பார்த்தீங்களா, என்னை கண்டவன் தந்தையை கண்டான். அது அவங்களுக்கு புரியல. இதுவே ஏசப்பாவுக்கு ஒரு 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 சொல்றது, அவருக்கு வர ஒரு ஒரு தோல்வி தோல்வி சொல்லப்படாது. அதை புரிஞ்சு ஏசப்பா புரிஞ்சுக்கல அவங்க. ஏசப்பா விட்டாரா, வானம் தூக்கி போட்டாரா? கிடையாது. திரும்ப அவரை மோல் பண்றார் அவர். சிலர் திருமண சீடர்கள் தனித்தனி அவங்க உருவாக்கி உலகுக்கு அனுப்புறார். தோல்விகள் வரும், கஷ்டங்கள் வரும். நாம் துவண்டு போய் விழாமல் என்ன பண்ணணும், அதை படிக்கற்களாக மாற்றி முன்னேறி போயிட்டே இருக்கணும். சகோதரர்களே, நாம் இந்த காலத்தில் கஷ்டம் வரத்தான் செய்யும். ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, காய்ச்ச மரம் தான் கல்லடி படுவாங்க.
உன்னை ஒருத்தவன் பொறாமையோட பார்க்கறான்னா நீ முன்னேறன்னு அர்த்தம். ஒருத்தன் உனக்கு ஒரு எதிரி உனக்கு உருவாகிறானா நீ முன்னேறன்னு அர்த்தம். தோண்டு போகாதே. சகோதரர்களே, நமது வாழ்க்கையிலே துன்பங்கள் வரும் பொழுது, கஷ்டங்கள் வரும் பொழுது, பவுல் மாதிரி மற்றவங்களாம் பொறாமையில பொங்கி நம்ம மேல ஒரு எரிச்சலை கொட்டுகிற பொழுது கவலையே வேண்டாம், கவலையே வேண்டாம். ஆண்டவருடைய கரத்தை பற்றுவோம். ஆண்டவரே ஏசப்பா காப்பாத்துங்க, அவர் கையை பிடிப்போம். இங்க பாருங்க, பொறாமை இருந்த உலகம் இது ஐயா. என் வாழ்க்கையை உங்க பாதத்துல ஒப்பு கொடுத்து, நமது வாழ்க்கையை அவர் பாதத்துல ஒப்பு கொடுத்து அவர் திருக்கரத்தை பற்றினோம் என்றால் பொறாமை எதிர்ப்பு நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. எனவே ஆண்டவரை நம்புவோம், நல்ல பிள்ளைகளாக வாழ முயற்சி செய்வோம். சந்திப்போம்.